என்னப்பா?
அறிவு இருக்கா உள்ள? பண்ணையார் வந்துகிட்டு இருக்காரு, உன் பாட்டு கையை வீசிக்கிட்டு எதிர வர்றியே.
என்னடா கருப்பையா, என்ன சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க?
கும்புறேனுங்க எசமா. ஒண்ணும் இல்லைங்க, எசமா வர்றது கூட கவனிக்காம எதையோ ரோசனை பண்ணிட்டு எதிர வந்துட்டதுங்க.
ஓஹோ, எதிர வந்தா என்னடா? என் பண்ணையில வேலை செஞ்சா நீங்கெல்லாம் எனக்கு அடிமைகளா?
அது என்ன எசமா அப்படி சொல்லிட்டீங்க? ஒசர ஒசர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாயிடுங்களா?
இது யாரு, உன் மகளா?
ஆமாங்க, ஒன்னே ஒண்ணுன்னு கொஞ்சம் செல்லமா வளர்த்துட்டு அது என்னடானா எங்கிட்டே சண்டை போடுதுங்க.
போப்பா, நான் எப்பப்பா உங்ககிட்ட சண்டை போட்டேன்?
பாத்தியா எசமா மலையாட்டு நிக்கிறாரு, எதுத்தா பேசுற?
டே, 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 டே. ஏண்டா அவளை மிரட்டுற? அப்படி என்ன சண்டை போட்டாவ?
நம்ம கர்ணம் ரங்கையாவோட மகனுக்கு இவளை கொடுக்கறதா நினைச்சிருந்தானுங்க.
நினைச்சியா இல்ல சொன்னியா?
ஆமா, அவளை சொன்னேன், அதனால என்ன அப்போ நம்ம நிலைமைக்கு மேல கேக்குறாங்க, அதனாலதான் வேற இடம் பாக்குறேன்.
கலையத்துல என்ன புள்ள வச்சிருக்க?
மோர் ஊத்தி கலக்குன நீராகாரம் இருக்குங்க,
அப்படியா? அதுல கொஞ்சம் ஊத்து.
எசமா என்னங்க இது? நீங்க எங்ககிட்ட வந்து வேண்டாங்க.
ஏண்டா துடிக்கிற? கொண்டா புள்ள. உப்பு போட்டிருக்கீல்ல?
போட்டிருக்கேங்க.
கருப்பையா, நீங்கெல்லாம் குடிக்கிறத நான் குடிக்க கூடாதா? கொண்டா.
எசமா
நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியுது. நானும் அந்த நினைப்புல இருந்தவன் தான். ஆனா அது தவறுங்கிறத உணர்ந்துட்டேன். ஆண்டவனுக்கு முன்னால நாம எல்லாரும் சமந்தான். அது இருக்கட்டும், கர்ணா ரெங்கையன் உனக்கு உறவுக்காரன் தானே?
எனக்கு மாம முறையாகுதுங்க எசமா.
இந்த பிள்ளை அவனோட மகன் உன்னை கட்டிக்கிறேங்கிறானா?
ஒத்த கால நிக்கிறான், ஆனா அவங்க அப்பந்தான்.
சரி சரி, அவனை அழைச்சுக்கிட்டு என்ன வந்து பண்ணையில பாரு. செலவை பத்தி கவலைப்படாதே, நான் தர்றேன். ஒரு 10 மா நிலமும் கொடுத்துருவோம்.
எசமா
இனிமே நம்ம ஊர்ல யாருக்கும் குறை இருக்காது, இருக்க கூடாது. அப்படி அதிசயம் நடந்திருக்கு.
எசமா சொல்றது இந்த ஏழைக்கு ஒண்ணுமே புரியலீங்களே.
நாளை காலையில நம்ம பண்ணை ஆளுங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வா, விவரமா சொல்றேன். எவ்வளவு உன் மனசுப்படிதான் கல்யாணம் நடக்கும்.
எசமா
வேண்டாம் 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 வேண்டாம்.
என்னது பண்ணையார் விடுகதை போட்டுட்டு போறாரு?
அதான் தேங்காய் உடைச்சாப்புல சொல்லிவிட்டாரு, கல்யாண செலவை நான் தர்றேன்னு. நீ தான் இழுக்கிற.
செல்லாயி, உன்னை செல்லமா வளர்த்துட்டு இப்ப கண்கலங்க வைக்கணும்னு எனக்கு மட்டும் ஆசையா? இல்லாத குறைதான், நீதான் என்ன பொல்லாதவன் ஆக்கிட்ட.
கோச்சிக்காதப்பா, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சண்டை போட்டேன்.
எப்படியோ நீ நல்லபடியா சந்தோஷமா இருந்தா சரி. இனிமே ஒரு குறையும் இருக்காதுன்னு ஐயா பொசுக்குன்னு சொல்லிவிட்டாரு. பார்க்கலாம். அறுவடை முடிஞ்சதும் உன்னை புடிச்சு கொடுத்துட்றேன். கருணம் அவன் கையில.
என்னடா இது, ஒரே நாளையில இவ்வளவு பரபரப்பா போயிடுச்சு. ஊர் பூரா இத பத்தியே பேச்சா இருக்குது.
அதுல பாருங்க, இந்த பொருளிய கிளப்பி விட்டவனே ஒரு பொடி பைய, காமாட்சி மகன் சுந்தரம்.
ஏன்டா பொருளி கிருளின்னு சொல்லிட்டு இருக்கீங்க? அந்த பையன் பார்த்தா நம்புனா நம்புங்க, நம்பா காட்டி போங்க.
மாமுண்டியா இத கொஞ்சம் வெட்டி கொடு.
வானத்துல இருந்து தேவதை வந்துச்சா, பால் வாங்கி குடிச்சுதா, பண்ணையார் வீட்டுல பால் பொங்குச்சுதான். கதை விடுறானுங்க கதை. பய மரத்தடியில தூங்கி இருக்கிறான், கலா கிலா கண்டிருப்பான்.
தங்கையா, அந்த பையன் அந்த அம்மாவை பாக்கலன்னு வச்சுக்கோ. ஆனா பண்ணையார் வீட்டுல பால் பொங்குனது நம்ம கிராமத்து ஜனங்களா அதை பார்த்தது, இது கூட பொய்யா போகும்.
ஏ வாயாண்டி, அங்க வர்றா பால் குடம், இந்த சுந்தரம் வர்றாண்டா. அட ஏன் அவன்கிட்ட போறீங்க? மறுபடியும் புதுசா ஒரு கதையை சொல்ல போறான்.
ஏய், என்னப்பா கண்ணாயிரா?
இல்ல, சந்தைக்கு போயிட்டு வர்றேன்.
இங்க வாப்பா, இங்க வாப்பா. என்ன வர்றா? போயிட்டு வர்றேன்.
என்னங்க
உனக்கு தெரியுமா அதிசயம்
சொன்னாங்க, பண்ணையார் வீட்டுல தானே
இந்த பயதான். ஏப்பா சுந்தரா, டேய், கதையை கட்டி விட்டது நீதானே?
நான் ஒண்ணும் கதை சொல்லல.
இன்னும் என்ன சொன்ன?
டேய் தங்கையா, அவன் அறியாத பையன், சூதுவாது தெரியாது. அவன் பார்த்ததானே சொன்னான்.
ஏ மாமுடி, வாய மூடிக்கிட்டப்பா.
பார்த்தானா?
நான் ஒண்ணும் நினைக்கல.
ஏன்டா கணக்கண்டியா?
நான் ஒண்ணும் கனா காணல, கண்ணால பார்த்தேன்.
வளர்ச்சி மூணு விடல, அதுக்குள்ள ஊருக்குள்ள உள்ள பெரிய மனுஷங்க எல்லாம் உன்னை கும்பிட வச்சுட்டியே. ஏன்டா?
நான் ஒண்ணும் தப்பு பண்ணல.
ஆனா ஊருக்குள்ள புரளி பண்ணிட்டியே.
என்ன
ஆறு கூச்சல் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க?
நீயா பாட்டி? வா வா, நாங்க கூச்சல் போடல, கதை கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
மானத்திலிருந்து வந்த அம்மாவை பார்த்தான சுந்தரம், அந்த கதையை சொல்லிக்கிட்டு இருக்கான்.
நம்ம சுந்தரமா? நம்ம காமாட்சி மகன் சுந்தரமா? எங்க எங்க எங்கப்பா?
பாருங்க சுந்தரம்.
கண்ணு சுந்தரம், நீ தானே அந்த தெய்வத்தை பார்த்த? உன்னை கண்ணால கூட பார்க்க முடியாத கபோதியா இருக்கிறப்பா. பாட்டி, அம்மா தான் ஜோதியா வந்தாங்க. நான் சொன்னா இவங்க எல்லாம் நம்ப மாட்டேங்கிறாங்க பாட்டி. நான் நம்புறேன்டா கண்ணு, நான் நம்புறேன்.
பாட்டி, நீ கூப்பிட்டா கூட அந்த அம்மா மேல இருந்து வருவாங்க. கொஞ்சம் கூப்பிட, நாங்களும் பாத்துக்கிறோம்.
அம்மா தாயே, பாட்டிக்கு என்ன பாக்கணும்னு ஆசையா இருக்காம்மா. சுந்தரம், எனக்கு கண்ணு வந்துருச்சப்பா. சுந்தரம், எனக்கு கண்ணு வந்துருச்சப்பா. ஐயா, பாட்டிக்கு கண் வந்துருச்சா? பாட்டிக்கு கண்ணு வந்துருச்சா?
தம்பி, உன்னோட பெருமை தெரியாம நாங்க என்னென்னமோ கேலி செஞ்சிட்டோமாப்பா. ஆமாப்பா. தம்பி, எங்களை எல்லாம் மன்னிச்சிருப்பா.
தண்ணீர் குளத்தருகே அம்மா தரிசனம் தந்தாளாம். மண்மேல் நின்றாளாம், பசுவின் பால் மகனுக்கும் வாங்கிக் கொடுத்தாளாம்.
கழனியெல்லாம் வற்றாமல் புது வெள்ளம் கரை பெருகும். பழகி வரும் பசுமாடெல்லாம் குடங்குடமாய் பால் சொரியும்.
தக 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 என மின்னும் தங்கத்தாலே மணிமுடியாம். அகமும் முகமும் அருளாக அன்னையும் இங்கே வந்தாளாம்.
காட்டிலும் மேட்டிலும் வளர்ந்தது கரும்பு, கதிரொரு முழமாய் உயர்ந்தது சென்னல். காட்டிலும் மேட்டிலும் வளர்ந்தது கரும்பு, கதிரொரு முழமாய் உயர்ந்தது சென்னல்.
வீட்டிலும் வெளியிலும் விளைந்தது வாழை, வீசிய தென்றலில் விரிந்தது தாழை, வீட்டிலும் வெளியிலும் விளைந்தது வாழை. வீசிய தென்றலில் விரிந்தது தாழை.
ஆலய விளக்கின் அருட்சுடர் போல அன்பெனும் பூவும் மலர்ந்தது நெஞ்சில்.
சீலமும் தெய்வ பக்தியும் இணையா சிறந்தனர் மாந்தர் இனிமையே ஆனார். சென்னல் மணியில் முகம் காட்டி சிரிக்க தெரிந்த கட்டழகா, சென்னல் மணியில் முகம் காட்டி சிரிக்க தெரிந்த கட்டழகா, என்னை கண்டும் காணாமல் நீ ஏனோ வரத்தில் நிற்கின்றாய்.
அறுவடை செய்யும் பெண்மையிலே உன் ஆசையை என்னை அறிந்தாளோ? அறுவடை செய்யும் பெண்மையிலே உன் ஆசையை அன்னை அறிந்தாளோ? மறுபடி வயலை உழும் முன்னே மங்கள மேளம் முழங்காதோ? ஏக்கம் இனி இல்லை, நெஞ்சில் இருளும் இனி உண்டோ?
ஏக்கம் இனி இல்லை, நெஞ்சில் இருளும் இனி உண்டோ?
காக்கும் ஒரு தெய்வம் வந்து கருணை பொழிந்ததுவே.
காக்கும் ஒரு தெய்வம் வந்து கருணை பொழிந்ததுவே.
அரிதால் எடுத்து வரும் கையால் அமுதம் எடுத்தரும் திருநாள் வருகிறதே, உனக்கு சிரிப்பும் மலர்கிறதோ?
தந்தா தானன தந்தா தானன தந்தா தானன தந்தானா
தந்தானா.
தந்தானா தந்தானா தந்தானா.
முதல்ல பெத்தவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருக்கணும். பரவாயில்ல பரவாயில்ல, 16 பெத்து பெருவாழ்வு வாழும்.
பண்ணையார் மனம் மாறிடுச்சு. ஊரெல்லாம் செழிப்பானது. மறந்து கிடந்த மக்கள் எல்லாரும் கடவுளை நினைக்க ஆரம்பிச்சாங்க. தேவ மாதாவோட புகழ் தேசமெல்லாம் பரவ ஆரம்பிச்சது.
அந்த ஆள் ராத்திரி தூங்கவே மாட்டேங்கிறான். அதனால
அவருக்கு தூக்க மருந்து கொடுக்கலாமான்னு கேக்குறீங்களா? நீங்களும் ஒரு டாக்டர் தானே, நீங்க தான் முடிவு பண்ணணும்.
டாக்டர், ஜமீன்தார் மனைவிக்கு ரொம்ப சீரியஸா இருக்கும்.
அப்படியா? நான் உடனே புறப்படுறேன். வெரி வெரி, ஜமீன்தாருடைய மனைவிக்கு சஃபகேஷன் அதிகமாயிடுச்சா? தேவையான மருந்து எடுத்துட்டு உடனே புறப்படு.
Yes doctor.
மேரி, டைம் என்னாச்சு?
கடியாரம் இருக்கு, பாத்துக்கோங்க.
நர்ஸ்.
Yes doctor.
Doctor Nataraja வர சொல்லு.
ஆபரேஷனா டாக்டர்?
ஏ, நீயே செய்தா என்ன பாக்குறியா?
Hello brother.
என்ன பிரதர் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
எந்த கேஸ் எடுத்தாலும் டாக்டர் மேரியை தான் கூட்டிட்டு போறாரு.
அதுக்கு என்ன செய்யறது? மேரி ரொம்ப இன்டெலிஜென்ட். ஒரு டாக்டரை விட ரொம்ப புத்திசாலித்தனமா உதவி செய்யறான்.
உங்ககிட்ட போய் சொல்ல போறான் பாரு, நீ ஒரு மேரி பைத்தியம்.
சொல்ல போனா மேரி இங்க நர்ஸா இருக்கிறதுனால தான் நான் இந்த ஹாஸ்பிட்டல்லயே இருக்கேன்.
மேரி இவர் குறை சொல்லலப்பா. பெரிய கேஸ்ல ட்ரீட் பண்ண இவருக்கு ஒரு சான்ஸ் தர வேண்டாமா? இப்ப பாரு, இந்த ஜமீன்தார் விட்டு கேஸ் வரும்னு இவர் எவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருந்தா தெரியுமா?
டாக்டர், ஒரு சீரியஸான கேஸ்.
நர்ஸ், நாங்க ரொம்ப முக்கியமான சமாச்சாரம் பேசிட்டு இருக்கோம். You can go now.
இல்ல டாக்டர், இது ரொம்ப சீரியஸான கேஸ் டாக்டர். என் குழந்தையை காப்பாத்துங்க, என் புள்ளைய காப்பாத்துங்க டாக்டர், என் புள்ளைய காப்பாத்துங்க.
என்னம்மா குழந்தைக்கு என்னாச்சு?
டாக்டர், குழந்தை ஊசியை விழுங்கிட்டான். நாங்க என்னென்னமோ செஞ்சு பார்த்தோம், வயித்துக்குள்ள போன ஊசி எடுக்கவே முடியல. நீங்க தான் காப்பாத்தணும்.
எப்பமா ஊசி விழுங்கினா?
காலையில. இது வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
That's all right, ஆக வேண்டியது கவனி. குழந்தை தேட்ட கொண்டு வா.
நர்சம்மா, எப்படியாவது என் குழந்தையை காப்பாத்துறீங்க. சரி அழாதம்மா, எங்களால முடிஞ்சது செய்யறோம்.
ஏமா என்ன விஷயம் முழுங்கிட்டான் புள்ள?
கிராம போன் பெட்டி ஊசிங்க. நான் எப்பவுமே ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பேன். எனக்கு புள்ள விளையாடிட்டு இருந்தான்.
ஏமா வீட்டுல கிராமம் போட்டி இருக்கா? என்ன அண்ணா பாட்டு பாடும்.
சும்மாரியா, அந்த மாதிரி துடிச்சு போயிருக்காங்க. என்ன பாட்டு பாரியா பாட்டு. ஏமா வீட்டுக்கு ஒரே பிள்ளையா?
ஆமாங்க.
அவ்வளவுதான். இனிமே ஊசியை மூணுக்கு அப்புறம் என்ன இருக்குது? பௌத்த கீறி தான் எடுக்கணும். பச்சை குழந்தை தாங்குமா?
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. என் பிள்ளைக்கு ஒண்ணு என்னால தாங்கவே முடியாது.
அழாத, இந்நேரம் அரைச்சி எடுத்துட்டு இருப்ப.
ஏமா அழுதுட்டு இருக்கிற?
என் பையன் காப்பாற்ற பண்ணிக்கிட்டான். நீங்க தான் பெரிய மனசு வச்சு காப்பாத்தணும். பெரிய டாக்டரியா, நீங்க தான் காப்பாத்தணும்.
இப்ப எங்க அவன்? கவலைப்படாதம்மா, நான் பாக்குறேன்.
அம்மா தைரியமா இருங்க, அழாதீங்க. உங்க குழந்தைக்கு எந்த ஆபத்தும் வராது.
அம்மா, நீ குழந்தை எடுத்துட்டு உடனே பெரிய ஆஸ்பத்திரிக்கு போ.
டாக்டரியா, அப்படி எல்லாம் சொல்லாதீங்க டாக்டரியா.
பேசி நேரத்தை வீணாக்காதம்மா. ஊசி எங்க சிக்கிருக்குன்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியல. சீக்கிரம் குழந்தை எடுத்துட்டு போ. மேரி, குழந்தை கொடுத்து.
அம்மா அம்மா, நில்லுங்க. உங்க குழந்தை பழக்கிறதுக்கு வழி சொல்றேன்.
என்னம்மா சொல்லுங்க, எது சொன்னாலும் செய்யறேன்.
வேளாங்கண்ணி மாதா கிட்ட வேண்டிக்கங்க. டாக்டர்களால குணப்படுத்த முடியாத நோய்கள் எல்லாம் பறந்துடும். கடவுளால ஆகாதது எதுவும் இல்லைம்மா. நீங்க நம்பி வேண்டிக்கிட்டீங்கன்னா மாதா கண்டிப்பா உங்க குறைய தீர்ப்பா. கடவுளின் குழந்தைய வயிற்றுல சுமந்த அன்னை வேளாங்கண்ணி, நம்பிக்கையோட போங்க.
சரிம்மா, இப்பதான் போறேன்.
இதை என் காதால கேட்டேன் டாக்டர்.
என்ன சொன்னா?
வேளாங்கண்ணி மாதா வேண்டிக்க டாக்டர்களை நம்பாதேன்னு சொன்னாங்க. இது ஆஸ்பத்திரியும் நம்பிக்கிட்டு நோயாளிங்க வராங்க, அவங்கள கோயிலுக்கு போக சொல்றேன். நாளைக்கு மருந்து கேட்டு வந்தா கையில மெழுகுவர்த்தி கொடுத்து அனுப்புவார்.
Mary, Mary,
Yes doctor.
Mary, யாரோ பேஷண்ட கோயிலுக்கு போக சொன்னியாமே, ஏன் நாம கொடுக்கிற மருந்துல உனக்கே நம்பிக்கை இல்லையா?
இந்த பேஷண்ட் கிட்ட மட்டும் இல்ல டாக்டர், இங்க வர்ற நோயாளிங்க அத்தனை பேர்கிட்டயும் நான் அதைத்தான் சொல்றேன். மருந்து கொடுக்கறது டாக்டர், ஆனா குணப்படுத்துறது கடவுள் தான். இது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை.
Very good. உன்னுடைய நம்பிக்கை என்னைக்கு வீண் போகாது. நீ போய் வேலை பாரு.
Thank you doctor.
Doctor மணி, உங்க கருத்து எனக்கு புரியுது. ஒவ்வொரு டாக்டருக்கும் தன் திறமையில நம்பிக்கை இருக்கணும்னு நீங்க சொல்றீங்க, நான் அதை மறுக்கல. ஆனா அந்த திறமையை நமக்கு கொடுக்கறது கடவுள் தானே. எல்லா டாக்டர்களும் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பெரிய விஷயத்தை ஒரு சின்ன பொண்ணு சாதாரணமா சொல்லிட்டு போயிட்டா. எவ்வளவுதான் பட்டங்கள் வாங்கியிருந்தாலும், எவ்வளவு பெரிய திறமைசாலியா இருந்தாலும், எத்தனை பெரிய கைராசிக்காரனா இருந்தாலும், என்னைக்கு ஒரு டாக்டர் தன்னுடைய திறமைனால மட்டும்தான் ஒரு நோயாளி குணமாகறான்னு நினைக்கிறானோ அன்னைக்கு அவன் விழுந்துட்டான். அதை நல்லா புரிஞ்சுங்க. கடவுள் நம்ம கருவிகளா வச்சு நோயாளிகளை குணப்படுத்துறான். போங்க, குழப்பம் இல்லாம உங்க வேலைகளை கவனிப்போம்.
I am sorry doctor. Mary மத்தவங்களுக்கு சொல்றது மட்டும் இல்லை, லீவு கிடைச்சா போதும் உடனே வேளாங்கண்ணி போயிடுறான்.
டாக்டர், 2 மாசமா ஒரு கேஸ்ல போராடிட்டு இருக்கீங்களே, கந்தசாமின்னு ஒரு பையன், அவனுக்கு என்ன வியாதி?
இளம்பிள்ள வாதம்.
கரெக்ட். கால் நடக்க முடியாத ஊனம். டாக்டர், இப்படிப்பட்ட நொண்டி பையன் ஒருத்தன் தான் இன்னைக்கு மேரி போயிட்டு இருக்கிறானே அன்னை வேளாங்கண்ணி ஆலயம், அந்த கோவில் கட்டப்படுறதுக்கே காரணமா இருந்தான்.
Is it?
Yes doctor. Are you free now? Yes sir. Sit down. நான் அந்த கதையை உங்களுக்கு சொல்றேன். It will be very very interesting. Velankanni கிராமத்துல
ராசா, ராசா, கோழிக்கு தீனி கொடுத்தாச்சு, குளிக்க வேணாம்.
குளிருமா, எனக்கு பச்சை தண்ணி வேணாம், வெந்நீர் போட்டு குடுமா.
கொஞ்சம் பொறு ராசா, இத முடிச்சிட்டு உனக்கு வெந்நீர் வச்சு தரேன்.
முடியாது, எனக்கு இப்பவே போட்டு கொடு. அம்மா, நான் கத்துவேன்.
அடாடாடாடாடா, உன்னோட பெரிய தொல்லையா போச்சு ராசா.
முதல்ல எனக்கு வெந்நீர் போட்டு கொடு, இல்லன்னா நான் குளிக்க மாட்டேன்.
இரு, அடுப்புல கரண்டி போட்டு வச்சிருக்கேன், ரெண்டு இழுப்பு இழுத்தா தன்னால குளிக்கிற.
குளிக்க மாட்டேன், முடியாது முடியாது முடியாது.
ஏண்டா இப்படி அடம் பிடிக்கிற? வா அண்ணா, தம்பி கல்யாணத்துக்கு போனியே, எல்லாம் நல்லபடியா நடந்ததா?
முடிச்சிட்டு வந்துட்டேன் சொர்ணம். இந்தா அட்டிக்கே தோடு எல்லாம் சரியா இருக்காப்ப?
இப்ப என்ன அவசரம்?
நான் கூட வருவேன் சொர்ணம், உன் நகையை இரவல்.
அதுக்கு என்ன, இப்பவே வேணாலும் வாங்கிட்டு போ.
நீ இப்படி கலுமிஷம் இல்லாம பழகுற, உன்கிட்ட இருக்கிற நகையோ நட்டோ யார் இரவல் கேட்டாலும் மனம் கொடாம கொடுக்கிற. அதனால ஆண்டவன் உனக்கு ஒரு குறையும் வைக்க மாட்டார் சொர்ணம். என்ன சொன்னோம் இப்ப என்ன சொல்லிட்டேன்னு?
வீடு வாசல் தோட்டம் துறவு நகை நட்டு எல்லாத்தையும் கொடுத்த ஆண்டவன் மனசுக்கு நிம்மதியை கொடுக்கலையே. பிறந்த ஒண்ணும் ஊனமா போயிடுச்சு.
காலம் எல்லாம் அதை நினைச்சு கண்ணீர் விழுதுல என்ன ஆயிட போகுது ஸ்வர்ணம்?
சொர்ணம், நாட்டாழ்மைக்காரருக்கு கல்யாணமாகி 15 வருஷம் ஆகுது. அவர் பொண்டாட்டி வயத்துல ஒரு பூச்சி போட்டா காணோம். உனக்கு பேரு சொல்றதுக்காக ஒரு பிள்ளைய கொடுத்தானே ஆண்டவன்.
பேர் சொல்றதுக்கா ஆசையா பேர் வச்சே ராசான்னு. ஆனா இன்னைக்கு ஊரெல்லாம் என் புள்ளைய சப்பானி சப்பானின்னு தான் கூப்பிடுறாங்க. என்ன கூட நொண்டிய பெத்தவ நொண்டிய பெத்தவன்னு தான் சொல்றாங்க.
ஊர் கழுவிங்க பேச்ச விட்டு தள்ளு. சொர்ணம், நீ பேசாம மாதா கிட்ட பொருத்தனை பண்ணிக்க.
ஆமா ஸ்வர்ணம், யார் யாரோ பொருத்தனை பண்ணிக்கிட்டு தீராத வியாதி எல்லாம் தீர்த்துக்கிட்டு போறாங்க. நீயும் மாதா குளத்துக்கு போ.
போகாமலா இருக்கேன், பொருத்தனை செய்யாமலா இருக்கேன். என் குறை தீரலையே.
மனசு விட்டா போல பேசாத சொர்ணம், அது எதுக்கும் வேலை வர வேண்டாமா?
நாம சொல்லிடுறோம், சொர்ணம் மனசுல இருக்க வேதனை யாருக்கு தெரியும்?
வேதனையை மறைச்சுக்கிட்டு தான் நடமாடிக்கிட்டு இருக்கேன். என் கண் முன்னால என் புள்ள காலை இழுத்து இழுத்து நகர்ந்து போறத பார்க்க என்னால தாங்க முடியல அஞ்சல, தாங்க முடியல. இத புரிஞ்சுக்காம அந்த பையன் அடம் பிடிக்கிறான். நாலு போடலான்னாலும் மனசு வர மாட்டேங்குது.
ராசா ரொம்ப நல்ல பிள்ளையாச்சே.
நல்ல புள்ளதான், யார் இல்லைன்னா இப்பவே வெந்நீரை வச்சு கொடுங்கிறான். எனக்கு தலைக்கு மேல 1000 வேலை கிடக்கு. சொன்னா கேக்குறானா?
நாங்க வரோம் சொர்ணம். நான் சொல்றத மறந்துடாத. மாதா குளத்துக்கு போ, அம்மாவை நம்பு.
ஆமா சொர்ணம், நான் வரட்டுமா சொர்ணம்? வரட்டுமா? போயிட்டு வரேன் சொர்ணம்.
அம்மா, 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 என் மேல கோவமா அம்மா? அம்மா, அம்மா, எனக்கு வெந்நீர் வேண்டாம்மா, நான் பச்சை தண்ணியிலேயே குளிக்கிறேம்மா. அம்மா, நீ என்கிட்ட பேச மாட்டியாம்மா? நீ என்கிட்ட பேசலன்னா நான் சாப்பிட மாட்டேன். பட்டியாம கிடந்து செத்து போவேம்மா.
அப்படி எல்லாம் சொல்லாதடா.
அம்மா, நான் சப்பானியா இருக்கிறதுனால என்ன உனக்கு பிடிக்கலையம்மா?
ஐயோ, நீ எப்படி இருந்தாலும் என் மகன், என் ராசா.
அப்ப ஏன் என்ன திட்டுற?
ராசா, நீ நினைக்கிற மாதிரி நான் உன்னை வெறுக்கலடா. நீதான் என் உயிர். அம்மா மனசு உனக்கு தெரியாது ராசா, தெரியாது.
அழாதம்மா.
அன்னையே, என்னைய காப்பாத்து. நான் மனுஷனை நம்பி இல்லை, இந்த மண்ணையும் உன்னையும் நம்பித்தான் இருக்கேன். தாயே, இந்த பர்மாவுக்கு ஏதாவது கிராக்கி வருமா? ஆஹா ஆஹா, தாயே, நல்ல சகுனம்தான். கழுத கூட கத்துது. உன் சக்தியே சக்தி.
அரே பாபா, அரே பாபா, அரே பாபா, அரே பாபா, எங்கே போற பாபா, எங்கே போற பாபா?
தம்பி தம்பி தம்பி, என்னத்துக்கு அழுவுற?
நம்ம பாபாவை காணோம்.
ஐயோ ஐயோ, உங்க அப்பாவை காணோமா? நான் கண்டுபிடிச்சு தாரேன். தம்பி தம்பி, என்ன என்ன என்ன?
நமக்கு வயிற்று மேலே பசி பசி.
ஓஹோ, வயிற்று மேலே பசி, வாய்க்குள்ளே புசி. இரு வாரேன்.
பாபா பாபா.
ஐயோ, காலையில கடங்கராக்கில வருது. அண்ணக்கா வா வா. என்னடி அம்மா, ஊர்ல இருக்கிற பூவெல்லாம் உன் தலையில இருக்கு?
பின்ன என்ன, யாருக்கு பூ கொடுத்தாலும் துட்டே கொடுக்கறது இல்ல. அதான் எல்லாத்தையும் தூக்கி நானே தலையில வச்சுட்டேன்.
நல்ல வேலை.
அண்ணக்கா, எனக்கு ஆப்போ
உனக்க இரு போட்டு தரேன்.
அன்னக்கிளி அவசரமா வேணும், கூட 5-6 ஆப்பம்.
வருமா? கொஞ்சம் பொறுமா, ஆப்பம் ஒன்ன தேடி வருமா? அடடே, வத்தி வந்தாச்சு.
அப்ப வச்சிட வேண்டியதுதானே.
என்னத்த வத்தியா?
ஆப்பத்தை. என்னடி கழுத்தை சுத்தி
வத்தி?
உங்க வியாபாரம் கடையில, என் வியாபாரம் நடையில. அண்ணம்மா, கும்பல பார்த்தா எனக்கே ஆப்பம் கிடைக்குமான்னு சந்தேகமா இருக்கு.
அண்ணக்கா, ஆப்பம் இல்லன்னு சொன்ன, இது எப்படி வந்தது? இங்கதான் இருக்கா?
ஐய நீட்ட சுட்டு
ஐயோ, ஏன்டா சுட்ட?
சுடுற வரைக்கும் பொறுக்கலைன்னா சுட்டு தாண்டி ஆகணும்.
என்னையா சொல்ற? இரு இரு, உன்னை உதிரிப்பு உதுக்கிற மாதிரி உதுத்துறேன்.
மூக்கால மோப்பம் பிடிச்சு திங்கிறதும் இல்லாம பேச்சு வேறவா பேசுற பேச்சு?
என்னையா மோப்பம் பிடிக்கிறேன்னு சொல்றேன்? இரு இரு, உன் மென்னைய பிடிக்கிறேன்.
மென்னியா பிடிக்கிற? இருடி, நான் உன் மென்னிய பிடிக்கிறேன்.
மென்னிய பிடிக்கிறேன், மென்னிய பிடிக்கிறேன். ஐயோ, பானையை போட்டு உடைச்சிட்டாளே. இருடி, உன் பல்ல உடைக்கிறேன். ஐயோ,
எடி வத்தி,
நீ வச்ச வத்தி தாண்டி எரியுது.
நல்லா ஏறிட்டு ஏறிட்டான். சீக்கிரம் தின்னு, போனவங்க திரும்பி வந்துட போறாங்க. ஆமா, என்ன நினைக்கிற?
நான் இன்னைக்கு காசு கொடுக்க வேண்டான்னு நினைக்கிறேன்.
நாம என்னைக்கு காசு கொடுத்திருக்கோம் அத பத்தி கேக்கல. இப்ப போனாங்களே, அதுல எந்த சேலை ஜெயிக்கும்?
வாப்பான்னு மரியாதை இல்லாம கூப்பிடுறான். கடையில வியாபாரம் ஆளுன்னு கூப்பிடுறானா? வர்றப்பா. ஏப்பா அழுவுற? வியாபாரம் ஆகலையா? அம்மா, இந்த பொம்மை என்ன விலை?
நம்மளுக்கு தெரியாது.
என்னடா நம்மளுக்கு தெரியாது உன்னோட என்னையும் கூட்டி சேர்த்துக்கிற? அம்மா வியாபாரமும் பண்றாங்களா, விலையும் தெரியாதுங்கிறா. சரி பரவாயில்ல, மாதாவுக்கு காணிக்கு தானே டேப்பல. ஒரே ஒரு பொம்மையை நான் எடுத்துக்கிறேன். என்ன இந்த காசை நீ வச்சுக்கோ. கோயில் வாசலே கொள்ளையடிக்க பாக்குற பையனை ஏமாத்த பாக்குறேன்.
யாரு கொள்ளை அடிக்கிறா? பையனுக்கு வயிற்று மேல பசின்னு பலகாரம் வாங்க போனோம். நாம தான் இந்த கடைக்கு முதலாளி.
அடே, நீ தான் கடைக்கு முதலாளியா? பின்ன இந்த பையன் வர்றவன் போறவனெல்லாம் வாப்பா வாப்பான்னு கை நீட்டி அழைக்கிறான்.
வாப்பா
வாப்பா வாய்க்கு தாப்பா போடும். துன்றா துன்றா, நல்லா இருக்கு துண்ணு. அரே ரஹீம், அரே ரஹீம்,
வாப்பா வாப்பா வந்தாச்சு.
நல்ல பையன்.
பாப்பா போயாச்சு, நீங்க போப்பா.
நல்ல மரியாதைம்மா.